நல்ல கிரைம் த்ரில்லர் மோடில் கதையை ஸ்டார்ட் பண்ணி விட்டு அதுக்கான டென்ஷனையும் ஏற்றி விட்டு குறுக்கால எதுக்கு சார் அந்த ஐட்டம் சாங்கு, இப்போ நான் நாட்டு பால்ட்டி உங்ககிட்ட கேட்டனா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Atharvaa வோட டிஎன்ஏ படம், இல்லை நெல்சனோட டிஎன்ஏ படம், ஒரு நாள் குத்து, மான்ஸ்டர், ஃபர்ஹானான்னு அவருடைய படங்கள் மேலே ஒரு தனி மரியாதை எப்பவுமே இருக்குது. அவர் படமா அப்படிங்கிறதுனாலேயே பார்த்து முடிச்சாச்சு. அண்ட் இதில் ஹீரோ நல்லவர் ஹீரோயின் வல்லவங்கலாம் இல்லை, ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி பிரச்சனை இருக்குதுப்பா. அந்த பிரச்சனையை அவங்களே புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒன்னா ஃபேமிலியாக இருக்காங்க. இப்போ ஹீரோயின் ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை சொல்ல அது யாருமே நம்பல. ஆனால் Atharvaa மட்டும் இல்லை அவ பேச்ச நம்ம நம்பலாம், அவளுக்காக இதெல்லாம் செய்யலான்ற மாதிரி அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணாருங்கிறது தான் மொத்த படமும். தெளிவாக இதுதான் பிரச்சனைங்கிறத சொல்லிவிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஏரியாக்குள்ள அப்படியே கதைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. கார்பரேட் வில்லனை காட்டுறேன், ஹெலிகாப்டர்லேருந்து இறங்க வச்சு டெரரான ஆளுன்னு புரிய வைக்கிறேன்னு ட்ரை பண்ணுவாங்க. இதுல ஒரு கட்டப்பைய வச்சே நமக்கு டெரரான ஃபீலிங்கை கிரியேட் பண்ணாங்க பாரு, அது செம்ம. பரியேறும் பெருமாள் தாத்தாக்கு அப்புறம் இந்த கேரக்டர் மேல அவ்வளோ எரிச்சல் வரும். தேவையான டென்ஷனை ஏற்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி அவ்வளோ விஷயங்களை உங்க வச்சுக்கிட்டு நடுவில் ஏகப்பட்ட ஃபைட்டு, சம்மந்தமில்லாத பாட்டுன்னு இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் டயர்டாக்கி விட்டுருவாங்க. ஏன்னா இது நல்ல இன்வெஸ்டிகேஷன் ஏரியாக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கடைசியில் மொத்தமாக அவ்வளோ விஷயங்களை சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் நெல்சனோட டச்சா ஹாஸ்பிட்டலுக்குள்ள குட்டி குட்டி விஷயங்களை டீட்டெயிலாக காட்டினது, ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் லைட்டாக தூவி விட்டதுன்னு பல விஷயங்களை ஆட் பண்ணியிருப்பாரு. அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்ல டென்ஷனோட ஸ்டார்ட் ஆகி நடுவில் கொஞ்சம் அங்கே இங்கேன்னு சுற்றி வந்து டயர்டாக்கி அதுக்கப்புறம் பல விஷயங்களை சொல்லி நீட்டாக படத்தை முடிச்சாங்க.